vedasandur ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் 79வது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு தேசிய கொடியை ஏற்றி வைத்த வேடசந்தூர் எம்.எல்.ஏ காந்திராஜன். திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் மற்றும் வேடசந்தூர் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் சுதந்திர தின விழா இன்று கொண்டாடப்பட்டது. இதில் வேடசந்தூர் எம்.எல்.ஏ காந்திராஜன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு தேசிய கொடியை ஏற்றி வைத்து சிறப்புரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் வேடசந்தூர் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் சரவணன், முருகேஸ்வரி, வேடசந்தூர் வடக்கு ஒன்றிய திமுக செயலாளர் கவிதா பார்த்திபன், வேடசந்தூர் பேரூராட்சி மன்ற துணைத் தலைவர் சாகுல் ஹமீது, இளைஞர் அணி துணை அமைப்பாளர் ரவிசங்கர், மாநில பொதுக்குழு உறுப்பினர் பூபதி மாரிமுத்து, ஒன்றிய துணை செயலாளர் கவிதா முருகன், ஊராட்சி ஒன்றிய அலுவலக ஊழியர்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகள் பலர் இதில் கலந்து கொண்டனர்.
அல்லது பள்ளிகளாக இருந்தாலும் கல்லூரிகளாக கிட்டத்தட்ட 79 ஆண்டுகளுக்கு முன்னாலே, அதற்கு முன்னாலே கிட்டத்தட்ட 100 ஆண்டுகளுக்கு இந்த சுதந்திர போராட்டத்துடைய வரலாற்றை பார்த்து